ஒரு இயற்கையான நீர்நிலைக்கு அருகில் ஒரு மாலை பொழுதில் அமர்ந்திருப்பது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது பாருங்க, ஒரு கோயிலினுடைய முன்பாக இருக்கக்கூடிய ஒரு தெப்ப குளங்க. அந்த காலத்தில் எல்லா கோயில்கள்லேயுமே முன்பாக தெப்ப குளம் இருக்கும். எதுக்காகன்னா உடலை வந்து சாந்தப்படுத்தணும், உடலை வந்து குளிர்ச்சிப்படுத்தணும், சுத்தம் சுத்தப்படுத்தணும். அந்த சுத்தத்தோட அந்த அந்த உற்சாகத்தோட அந்த பூரிப்போட இறைவனை வழிபடணுங்கிறதுக்காக எல்லா கோயில்கள் மத்தியிலையும் அருகில் வந்து அந்த காலத்திலேயே ஒரு தெப்பக்குளம் நீர்நிலைகள் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த நீர்நிலைகளை வந்து மழைக்காலத்தில் தேக்கி வைக்கக்கூடிய நீர் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்தினுடைய ஒரு ப பத்து மாத காலத்திற்கு வந்து அது ஒரு சேமிப்பாக இருக்கும். சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கிணறினுடைய நீர்மட்டங்கள் எல்லாமே ஓரளவு சேஃப்டியாக பாதுகாக்கிறதுக்கு இந்த நீர்நிலைகள் வந்து ரொம்ப உதவும். அது போக ஆடு மாடுகளுடைய தண்ணீர் அருந்தும். ஊரில் வந்து சிறு குழந்தைகள் வந்து நீச்சல் பழகுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி நீர்நிலைகள் வந்து ஃப்ளோர் வந்து மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிமெண்ட் தரைகள் அமைக்கப்பட்டிருக்கும். ஆழம் இல்லாத பகுதியாக இருக்கும். அப்போ சிறு குழந்தைகள் சிறு வயசில் வந்து ஒரு பத்து இருபது வயசுக்குள்ளாகவே அவங்க வந்து நீ நீந்தி பழகுறது வந்து கிராமங்களில் இது சாத்தியம். இருந்தாலும் இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து பெண் பிள்ளைகள் கொஞ்சம் நீச்சல் பழகுறது கம்மியாக இருக்குது அப்படின்னு தெரிய வருது. அது கிராமங்களில் ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு அமைச்சா ஒரு வாரத்தில் ஒரு நாட்கள் வந்து சிறப்பாக பெண் பிள்ளைகள் மட்டும் நீச்சல் பழகுற மாதிரி அரேஞ்ச் பண்ண முடியும். சனி ஞாயிறுகளில் வந்து ஒரு ஒரு சேஃபான பிளேஸ் பிளேஸில் ஒரு பாதுகாப்பாக அவங்களுக்கு நீந்த பழகுறதுக்கான பா பாதுகாப்பு வழிமுறைகளை நம்ம கொஞ்சம் சேஃப்டி பண்ணாலே போதும். நம்ம ஊர் பிள்ளைங்க வந்து இந்த இந்த மாதிரி மழைக்காலங்களில் நீர் சேர்ந்து இருக்கக்கூடிய தெப்ப குளங்கள், ஒரு பாதுகாப்பான ஆழம் இல்லாத இருக்கக்கூடிய குள நீர்நிலைகளில் வந்து நம்ம நீச்சல் பழகலாம். இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம அரசாங்கத்தை சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு ஊரில் நம்ம ஒரு குழுவாக சேர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் ஊக்குவிக்கலாம். ஏன்னா ஒரு நீச்சலும் சைக்கிளும் வந்து நம்ம சிறு குழந்தைகள்லேயே பழக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அந்த ரெண்டுமே நமக்கு வந்து ஒரு ஒரு இன்னர் கான்ஃபிடென்ஸை வந்து கொடுக்கக்கூடியது. அது அது PavoorTV வலியுறுத்தும்.
இதை ஊரில் உள்ள இளைஞர்கள் குழுக்கள், விளையாட்டு குழுக்கள் எல்லாமே இதை வந்து முன்னெடுக்கணும். எல்லாருக்குமே நீச்சல் பயிற்சி தெரியணும், அந்த பயம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது. சொல்லுவாங்க ஒரு கதை, வெளியூர்காரனுக்கு நீரில் பயம், உள்ளூர்காரனுக்கு பேயை கண்டா பயம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா, வெளியூர்காரங்களுக்கு வந்து இந்த இப்போ இந்த நீர்நிலை இருக்குது, இது எவ்வளோ ஆழம் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியாது. இந்த இடத்துல ஒரு ஒரு அகழி இருக்கலாம், ஒரு பள்ளம் இருக்கலாம், இந்த இடத்துல ஒரு முள் புதர்கள் இருக்கலாம், இல்லை ஒரு பர்டிகுலர் பிளேஸில் மட்டும் ஆழமாக இருக்கலாம். இது வந்து அந்த நீர்நிலை நீர் நிரம்புறதுக்கு முன்னாடியே அந்த ஊர் மக்களுக்கு தெரியும். ஆக அந்த ஊர் மக்களுடைய எங்கேயுமே சரி, முக்கிய குறிப்பாக யூடியூபர்ஸு வீலாக்கர்ஸில் எல்லாருமே புதுசாக நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா ஒரு சும்மா ஒரு அசட்டு நம்பிக்கையில் வந்து உள்ளே தாவக்கூடாது. அதனுடைய நீர்நிலையுடைய ஆழம் என்ன, அதனுடைய இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சிருக்கிறதுனால உள்ளூர்காரங்க அதை நீச்சல் பழகிறதுக்கு அது அவங்களுக்கு தெரியும். உள்ளூர் மக்களுக்கு தான், உள்ளூர் மக்கள், உள்ளூர் நீர்நிலைகள் உள்ளூர் மக்களுக்கு தான். பார்க்குறதுக்கு மிக ரம்மியமாக இருக்கக்கூடிய இந்த தெப்பக்குளம், இந்த பாருங்க, நான் அங்கே இருக்குது. ஆமாம், இந்த தெப்பக்குளம் வந்து தெரியும், தென்காசி மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட ஊரில் இருக்குது. அந்த ஊர் தெரியும். இப்போ நீங்கள் அந்த உள்ளூர்காரங்க பக்கத்து ஊர்க்காரங்க பார்த்தா உங்களுக்கு எந்த குளம்னு தெரியும். கமெண்ட் போடுங்க. எல்லா ஊர்நிலைகள்லையும் இருக்கக்கூடிய கால்வாய்கள், கால்வாய்கள் அது பக்கத்தில் ஏதாவது இந்த மாதிரி கொஞ்சம் இடம் இருந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்துக்கு பத்து மீட்டர் சைஸில் ஒரு ஸ்கொயராக ஒரு ஒரு நீச்சல் பகுதியை அமைக்கணும். அது வந்து அடுத்த வருடங்களில் நீர்நிலைகள் நிரம்புவதற்கு முன்னாடியே ஏற்பாடு பண்ணுங்கள். இனி வருங்காலத்தில் வந்து நமக்கு உடற்பயிற்சி மிக அவசியம். நீச்சலுங்கிறது ஒரு கேம்லேயும் ஒரு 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 விஷயமா தான் இருக்குது. அதை வந்து நீந்துவது வந்து உடலினுடைய கிட்டத்தட்ட எல்லா அவயவங்களுமே பெர்ஃபெக்டாக செயல்படுறதுக்கு ஒரு சமநிலையை தரும். அதுக்கு வழிவகை செய்யக்கூடிய இந்த நீச்சல் பயிற்சியை வந்து கிராமத்து மக்கள், குறிப்பாக இளம் சிறார்கள் அந்த இளம் பிராயத்திலேயே கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு அவங்க கற்றுக்கொள்வதற்கு பெற்றோர்கள் ஒரு ஒரு தைரியத்தையும் ஒரு பாதுகாப்பான ஒரு நம்பிக்கையையும் கொடுத்து சேஃப்டியான முறைகளில், கிராமங்களில் தெரியும், சில பலூன் கட்டிக்குவாங்க, டயர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சேஃபான ஒரு கயிறு கட்டி பக்கத்தில் பாதுகாப்பாக நிற்பாங்க. ஏன்னா அந்த உள்ளே வந்து முங்கும்போது வாய் வாய் திறந்து தண்ணி குடிச்சிருவாங்க. அந்த தண்ணி குடிக்கிறதுனால தான் அவங்களுக்கு ஒரு மூச்சு முட்டுற மாதிரி ஒரு நிலை வரும். மற்றபடி அவங்க ஈஸியாக வந்து நீச்சல் பழக முடியும்.